வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா எண்பத்தி ரெண்டு வயதில் காலமானார். மறைந்த மாவைக்கு இலங்கையின் முக்கிய அரசியல் பிரபலங்கள் உட்பட பலரும் இரங்கல்கள் தெரிவித்து வருகிறது. சுதந்திரத்திற்கு பின்னரான இலங்கை வரலாற்றில் ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் விடுதலைக்காக இறுதி வரை போராடிய ஒரு உன்னதமான போராளி அமரர் மாவை சேனாதிராஜா என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் மூத்த அரசியல்வாதியும் முன்னாள் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் மறைவையொட்டி கட்சியின் பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் உட்பட பல சலுகைகள் அரசியலமைப்பின் விதிகளின்படி குறைக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். ஏனென்றால் இதற்கு விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழு தற்போது தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. இந்த குழு அறிக்கை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் உட்பட பல சலுகைகளை அரசியலமைப்பு திருத்தம் இல்லாமல் குறைக்கவோ அல்லது ரத்து செய்யவோ முடியாது என சமர்ப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் குறைக்கப்படுவதை அரசியலமைப்பு சட்டம் தடுக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவால் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினரும் முல்லைத்தீவு மாவட்ட சமூக சேவையாளருமான ஆண்டனி ஜெயநாதன் பீட்டர் இளஞ்செழியன் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இவரது இல்லத்திற்கு சென்ற பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் முல்லைத்தீவு உபப்பிரிவு அதிகாரிகள் இது குறித்த கடிதத்தை வழங்கியுள்ளனர். அந்த கடிதத்தில் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் முல்லைத்தீவு உபப்பிரிவினால் மேற்கொள்ளப்படும் விசாரணைக்கு அமைவாக வாக்குமூலம் ஒன்றினை பெற்றுக்கொள்வதற்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பேச்சுவார்த்தையின் மூலம் இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களது பிரச்சினைகள் தீர்க்கப்படுவதாக இருந்தால் அதற்கு இரண்டு கரங்களையும் உயர்த்தி நாங்கள் ஆதரவளிக்க தயாராக இருக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். கடற்றொழிலாளர்களின் தலைவர்கள் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நாங்கள் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயார். உங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய தொப்புள்கொடி உறவுகள், எங்களுக்கு அண்மித்த நாடுதான் உங்களுடைய நாடு. அந்த வகையில் நாங்கள் நல்ல ஒரு முறையில் எங்களுடைய உறவுகளை பேணி பாதுகாப்பதற்கே முயற்சிக்கின்றோம். அந்த முயற்சி வேட்டு வைக்கின்ற வேலையாகவே இந்திய தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்களுடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது என அவர் தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் தகவல்களை அனுர அரசாங்கம் மறைத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல் லஞ்சம் பற்றி சொல்லுகின்ற அரசாங்கம் எப்படி யாருடைய சிபாரிசில் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது என்ற தகவலை இன்று வரை ஒளித்து வைத்திருப்பது அவர்களுடன் களவாணிகள் என்பதை தான் நிரூபிக்கின்றது. அதிலும் சில தமிழ் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களாகவே ஒத்து தேர்தல் அரசியலில் இருந்து விலகினார்கள். ஆனால் பலர் வாயை மூடி மௌனம் சாதிக்கின்றார்கள்.
அரசியல் லஞ்சம் பெறுகின்றவர்கள் எங்களுடைய இனத்தை காட்டிக் கொடுப்பார்கள். தங்களுடைய சொந்த நலனிற்காக சொத்து குவிப்பதற்காக அரசியல் லஞ்சம் பெறுவதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக இந்தியாவில் கடும் எதிர்ப்புகள் எழுந்துள்ள நிலையில் பாதுகாப்பு செயலாளர் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க இலங்கை கடல் எல்லைக்குள் நுழையும் கப்பல்களை தொடர்ந்து சோதனை செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். இலங்கை கடற்படை இலங்கை கடல் எல்லைக்குள் சட்டவிரோத கடத்தல், மனித கடத்தல், சட்டவிரோத கடற்றொழில், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஆயுத கடத்தலை எதிர்த்து இருபத்தி நான்கு மணி நேரமும் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சோதனைகள் சட்டபூர்வமான முறையில் மேற்கொள்ளப்படுவதாகவும் இலங்கை அதிகாரிகள் தங்கள் கடமைகளை செய்ய குறித்த தரப்பினர் அனுமதித்தால் எந்த மோதல்களும் இருக்காது என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கம் ஆரம்பித்திருக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மனிதாபிமானத்தை முதன்மையாக கொண்டு மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு திட்டம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா ஊடாக எதிர்பார்க்கப்படுவது அனைத்து பிரிவுகளிலும் மறுசீரமைப்பினை ஏற்படுத்துதலாகும். அதற்காக மக்களிடையில் உரையாடல்கள் ஏற்பட வேண்டும். நீங்கள் இருக்கும் இடத்தில் நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய மாற்றம் என்ன என்பது பற்றி நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். மக்களிற்கு தரமான சேவையை உணர்வுபூர்வமாக வழங்குங்கள். சேவைகளை பற்றி மக்கள் திருப்தி அடைவதே முக்கியமானது என்றும் இது சுற்று நிரூபங்களை வெளியிட்டு செயற்படுத்த வேண்டிய ஒன்று அல்ல எனவும் பிரதமர் குறிப்பிட்டார். இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தேங்காய், தேங்காய் பால்மம் மற்றும் உறைந்த தேங்காய் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றதன் பின்னர் விரைவில் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அரசு சேவையில் தற்போதுள்ள முப்பதாயிரம் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அவசர தேவை குறித்து ஜனாதிபதி Anura Kumara கவனம் செலுத்தியுள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஏற்பாடுகளை ஒதுக்கீடு செய்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரசு சேவையில் ஒருங்கிணைந்த மனிதவள முகாமைத்துவத்தின் அவசியத்தை வலியுறுத்தி நேர்முக தேர்வு உள்ளிட்ட தொழில்நுட்ப நடைமுறைகளால் ஆட்சேர்ப்பில் தாமதம் ஏற்படுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதனூடாக மக்களுக்கு வினைத்திறன் மிக்க சேவையை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என ஜனாதிபதி தெரிவித்தார். ஜனாதிபதிக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கலாம் என கருதி நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna உட்பட ஐந்து பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ்ப்பாணம் போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் இன்று நிராகரித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna அரசியல் ரீதியாக தாம் பழிவாங்கப்படுவதாகவும் ஆனால் இதற்கெல்லாம் அஞ்சி மூலையில் முடங்கப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். எத்தனை வழக்குகள் எத்தனை விசாரணைகள் வந்தாலும் எதிர்கொள்ள தயார். நாளை ஜனாதிபதி கலந்து கொள்ளும் கூட்டத்தில் மக்கள் சார்பில் குரல் கொடுப்பேன் எனவும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இடாமல் அரசியலமைப்புக்கு உட்பட்ட வகையில் கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமைகள் சகல சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
நெல் வாங்க பயன்படுத்தப்பட்டு வந்த அளவை நிறுவைக்கு பொருத்தமில்லாத அனுமதியற்ற மூன்று தராசுகள் மட்டக்களப்பு வவுணாதீவு பிரதேசத்தில் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மட்டக்களப்பில் பரிசோதனையில் ஈடுபட்ட அதிகாரிகள் மூன்று தராசுகளை பயன்படுத்தி மோசடி செய்த வியாபாரிகளிடமிருந்து தராசுகளை கைப்பற்றியதோடு அவர்களை சட்ட நடவடிக்கைக்கும் உட்படுத்தியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட தராசுகள் சீல் வைக்கப்பட்டு அளவீட்டு அலகுகள் நியமனங்கள் சேவைகள் திணைக்கள அலுவலகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. Colombo இல் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று சிறப்பு அரசியல் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதியை ஆதரித்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் மற்றும் பழனி திகாம்பரம் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டுள்ளனர்.